அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிரினும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. என்ன புண்ணியம் செய்தேனோ இன்னதென்று அறிகிறேன் என்று பெருமான் வாக்கிற்கிணங்க, அடியேன் என்ன புண்ணியம் செய்தேனோ இங்கு வருகை தய தரக்கூடிய வாய்ப்பை சின்ன காவனம் ரவி ஐயா அடியனுக்கு வழங்கியிருந்தார். ஒரு புனிதமான இடம் இது. சின்ன வயதிலே வந்துள்ளேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும். நானும் டாக்டர் கருணாநிதி ஐயா திருத்தணி அவர்களும் இங்கே வந்திருந்தேன். என் ஆசிரியர் அவர்கள் இரண்டு மூன்று முறை வந்துள்ளேன். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுதும் இங்கு வந்துள்ளேன். ஒருங்கிணைப்பு ஏற்படுத்துறதுக்காக ஐயா எல்லாம் பெரும் முயற்சி எடுத்தாங்க. ஒரு கூட்டமைப்பு வேணும்னு சொல்லி எங்க ஆசிரியரும் ஐயா தான் முயற்சி எடுத்து அப்போ இங்க வந்துள்ளேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதற்கு பிறகு இப்பொழுதுதான் அந்த வாய்ப்பு எனக்கு கிட்டியது. ஐயா சற்று முன்பு பேசும்போது சொல்லியிருந்தாங்க நம்மவர்கள் என்று. நான் அதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை சொல்றேன். வந்திருக்கிறவங்கெல்லாம் என்னோட உறவினர்கள். என் அருகில் சித்தப்பா உட்கார்ந்திருக்கிறார், அந்தாண்ட மாமா உட்கார்ந்திருக்கிறார், அதோ என் தாய் உட்கார்ந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களா நான் உறவுக்காரங்களா நான் பார்க்கிறேன். ஏன்னா சன்மார்க்கத்தை பத்தி நிறைய ஐயாலாம் பேசியிருப்பாங்க, பேசுவாங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம்லாம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டே பேர் தான் சொல்றார், அகவினத்தார் புறவினத்தார். அகவினத்தார்லாம் யாரும் சொந்தக்காரங்க தானே. இப்ப மனோகர் ஐயா என் சொந்தக்காரர் தான், எல்லாரும் Kathirvel ஐயா சொந்தக்காரர் தான், மாநில பொருளாளர் அங்கப்ப ஐயா என் சொந்தக்காரர் தான், வல்லார் வழி புனித ஐயா சொந்தக்காரர் தான், இந்த ஐயா எனக்கு சொந்தக்காரர் தான். நான் அப்படிதான் பாக்குறேன். இப்ப அண்ணாமலை இருக்கிறார், சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கார். கிட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமா எனக்கு பழக்கம் உண்டு அவர்லாம். இந்த ஐயாவும் அப்படிதான் சின்ன வயசுலேருந்து அவருடைய ஆசிரியர் கட்டிக்கிட்டே இருக்கார். எனது ஆசிரியர் அப்படிதான் வளர்த்திருக்கிறார். நீ யாரை பார்த்தாலும் உன் சொந்தக்காரனா பாரு, அப்பதான் உனக்கு குற்றம் குறை வராது.
இந்த உலகம் தோன்றிய பொழுது இருவர் தான் தோன்றினார்கள், ஆண் பெண். அதானே திடீர்னு கடவுள் வந்து ஒரு இந்த பூமியை படைச்சிட்டு ஒரு ஜெட்டு விமானத்துல ஒரு பத்தாயிரம் பேர் அமெரிக்காவுக்கு போ, பத்தாயிரம் பேர் தமிழ்நாடுக்கு போ, பத்தாயிரம் பேருக்கு பஞ்சாபுக்கு போன்னு அனுப்பிச்சு வச்சாரா? இருக்காதுல்ல. அதுக்கு ஆதாரம் இருக்கு, மத நூல்கள் இருக்கு, சமய நூல்கள் இருக்கு. பைபிள்ல படிச்சீங்கன்னாக்கா என்ன சொல்றாங்க? ஆதாம் ஏவாள். அப்படியே குரான் வந்தீங்கன்னா ஆதாம் அவ்வா என்று சொல்றாங்க. கீதையை படிச்சீங்கன்னா இறைவன் தன் சாயலாகவே ஆண் பெண் இருவரையும் படைத்ததாக குறிப்பிடுறாங்க. அப்போ முதலில் தோன்றிய இருவர் தான், அவங்க வம்சாவளி தான் நாமே. சிந்தனை பண்ணி பாருங்களேன். அப்ப நாம எல்லாம் உறவினர் தான். ஆனா அதுல ரெண்டு பிரிவா பிரிப்பாங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி அகவினத்தார் புறவினத்தார். அதுல மட்டும்தான் நம்ம வேறுபடுறோம். இப்போ வந்திருக்கவங்கெல்லாம் நம் உறவினர்கள். இந்த உணர்வு வளர்த்துக்கணும். இந்த உணர்வு வந்துச்சுன்னா இப்ப உங்க கூட பிறந்த அண்ணன், சித்தப்பா பையன், பெரியப்பா பையன் இருக்கும். இப்ப என்னதான் வந்து நம்ம கூட பிறந்த அண்ணன் ஒரு சொல்லு சொன்னா உங்களுக்கு கோபம் வருமா? சித்தப்பா பையன் சொன்னா உங்களுக்கு கோபம் வருமா? வராது இல்ல. ஏன் வரல? சொந்தக்காரன். சொந்தக்காரன் சொந்தக்காரன். என் சித்தப்பா பையன் தானே திட்டினா திட்டிட்டு போறான்பா, என்னைக்கு தான் சொந்தக்காரன், தான் ஆட சதை ஆடும்பா. அந்த எண்ணம் ஒவ்வொரு சன்மார்க்கிக்கும் வரணும். நாமெல்லாம் நம்மவர்கள். ஏன்னா எத்தனையோ பேர் முகநூல்லையும் வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் திட்டுவாங்க. திட்டுறது யாரு? என் உறவினர் திட்டலாம். அதுல ஏதாவது விமர்சனம் இருந்தா கூட அதை தாங்கிக்கூடிய மனப்போக்கு எனக்கு உண்டு. யார் திட்டுறது? ஏதோ ஒரு நல்ல கருத்துக்கு திட்டலாம், இல்ல பக்குவப்படுறதுக்காக திட்டலாம். அவரை திட்ட வச்சது பெருமான் தானே அப்படின்னு உணர்வுல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த உணர்வு என்னைக்கு வருதோ அன்றுதான் உலகம் சமநிலை பெறும். நீங்க குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லைன்னு பழமொழியை படிச்சுட்டு இருக்கோம். எங்கெல்லாம் அன்பு குறையுதோ அங்கு குற்றம் ஏற்படும். என்ன ஏற்படும்? குற்றம் எங்க ஏற்படும்னா அன்பு குறைஞ்சு போனா குற்றம் ஏற்படும். நாம இருக்கக்கூடிய மார்க்கம் என்ன? தெய்வ மார்க்கம். ஜீவகாருண்யே சன்மார்க்கம். ஜீவகாருண்யமே சன்மார்க்கம். உயிரிறக்கமே சன்மார்க்கம். எந்த உயிரையும் எப்படி பார்க்கணும்? நம் உயிர் போல் பார்க்கணும். அவர்களுக்கு ஒரு துயரம் ஏற்பட்டால் நமக்கு ஏற்பட்டது போல் நினைக்க வேண்டும். அந்த மனப்பக்கம் வர வரதான் சன்மார்க்கம் வளரும்.
அதுதான் சுத்த சன்மார்க்கத்துடைய அடையாளமா சொல்கிறேன். நீங்க யாரை பார்த்தாலும் இரக்கத்தின் வடிவாக பார்க்க வேண்டும். எல்லாத்தையும் குறை, என்னடி குறை இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்படி துண்டு போட்டுட்டு சபா ட்ரெஸ் போட்டு வந்தா மட்டும் நல்ல மனுஷன் சொல்ல முடியாது. மாநில தலைவராக அடையாளம் சொல்றா நல்ல மனுஷன் சொல்ல முடியாது. பேசிட்டா மட்டும் சொல்ல முடியாது, நடக்கணும். நானும் முயற்சி செய்கிறேன், நீங்களும் முயற்சி செய்கிறீர்கள் என்று தான் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். என் வேண்டுகோள் என்ன என்றால், இத்தனை வருட காலம் ஆகியும் நம்மவர்கள் நம்மவர்கள் என்று சொல்லி நாம் பிளவுபட்டுள்ளோம். எப்படி இருக்கிறோம்? பிளவுபட்டுள்ளோம். ஏன் என்றால் அதுக்கு ஒரு பாடல் பாடல் இருக்கிறது, ஆணவம். இந்த ஆணவம் இருந்தா பிளவு இருக்கதான் செய்யும். சிந்தனை பண்ணி பாருங்களேன். அந்த ஆணவம் வந்தா கடவுள் அருள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? கிடைக்காது. நான் சொல்லல, பெருமான் சொல்றாங்க. திருக்கதவம் திறவாயோ. ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறேன். சரி சரி. திரு கதவம் திறவாயோ, திரைகள் எல்லாம் தவிர்த்தே திருவருளா பெரும் ஜோதி திரு ஒரு காட்டாயோ, திரு ஒரு காட்டாயோ. உருக்கி அமுது ஊற்றெடுத்து என் உடம்போடு உயிரோடு உளமும், என் உடம்போடு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய் உணர்த்தி அருளாயோ. கரு கருதாத தனி வடிவோய் நின்னை என்னுட் கலந்தே, கங்குல் பகலின்றி என்றும் கழித்திட செய்யாயோ. அதுக்கடுத்த முக்கியமான பாயிண்ட், செருக்கு கருதாதவருக்கு அருளும். செருக்குன்னா என்ன? ஆணவம். ஆணவம் இல்லாதவருக்கு அருளும் சித்தி புறத்தரசே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. யாரு கடவுள் அருள் கிடைக்கும்?
செருக்கு இல்லாதவங்களுக்கு தான் கடவுள் அருள் கிடைக்கும் என்று நாம் பெருமான் கூறுகிறார். நாம் என்றோம் செருக்கோடு தான் இருக்கின்றோம். நான் வந்துதான் இது செய்தேன், நான் தான் செய்தேன், நான் தலைவரான பிறகுதான் சங்கம் மேலோங்கி விட்டது என்ற ஆணவத்தில் இருமாப்போடு இருந்தால் கடவுள் அருள் கிட்டாது. நாம் எல்லோரும் தொண்டர்கள். நானே ஒவ்வொரு முறையும் ஐயா பேர் போன்ற பெரியவர்கள் சொல்லிட்டு இருக்கேன். ஐயா மாநில பொருள் அங்க பையாட்ட சொல்லிட்டு இருக்கேன், சென்னை தண்டபாணியாட்ட சொல்லிட்டு இருக்கேன். அவருக்காக வாக்குவாதம் கூட வரும். மாநில தலைவர் பதவி வேணாங்க ஐயா, மாநில ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஒரு தீர்மானம் போட்டு கொடுங்க ஐயா, நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன், வேண்டுகோள் வச்சுட்டு இருக்கேன். தலைவர் நமக்கு யாரெல்லாம் தலைவர்? பெருமான் ஒருவர் தான் தலைவர். நாமெல்லாம் தொண்டர்கள். நம்மளால ஒரு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு நகத்தை உற்பத்தி பண்ண முடியுமா? தலைமுடியை உற்பத்தி பண்ண முடியுமா? அந்த முடியை உருவான முடியை காந்து பண்ண முடியாது. நம்மளுக்கு சின்ன முடி பாருங்க, ஒண்ணுமே முடியாது. நம்மளால டை அடிச்சுட்டு வர்றோம். இந்த ஐயாலாம் வந்துட்டா நான் டை அடிச்சுட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு. மேக்கப் பண்ணிட்டு வரோம். நரை திரை போனாதான் நம்ம சன்மார்க்குன்னு சொல்றோம். நாமெல்லாம் எம்ஆர் கட்டில் இருக்கோம்னு நினைக்கிறோம். என்னங்க ஐயா, ஐயெல்லாம் சுத்தம் நிறைய பேசுவாங்க. நான் உள்ளதை உள்ளபடி சொல்றேன். எதற்காக சொல்றேன் என்றால், சின்ன காவனத்தை உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு அன்பு மயமான மார்க்கம் உலகமெல்லாம் செல்ல வேண்டும். எங்கு பார்த்தாலும் போர் மேகம். வேளாண்மையிலிருந்து விஞ்ஞானம் வரைக்கும் வளர்ந்துட்டோம். ஆன்ம நேயம் இல்லை, மனித நேயம் இல்லை, பண நேயம் தான். பணம் தேவைதான், ஆனா பணத்தை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் தான் லஞ்சம் வாங்காம இருக்கு, எமனுக்கு டிபார்ட் டிபார்ட்மெண்ட். அது வாங்கிட்டு அதுக்கு கொடுத்துருவான் நம்மால். அதனால இந்த உடம்பு நம்மகிட்ட முக்கியமான மூணு இது வேணும். உடல் நலம், உயிர் நலம், உணர்வு நலம். மூணு இல்லை. வளர்த்துக்கணும், இருக்கு, இல்லாமல் இருக்கிறது. இப்ப இப்ப ஐயாலாம் சாகக்கலையை பயிற்சி எடுக்கணும்னு ஆசை, எப்படி முடியும்? சின்ன வயசுலயே போதிக்கணுமா வேண்டாமா? சின்ன மணி பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சு என் மனைவி சொல்லிட்டே இருப்பாங்க, இந்த பணத்தை சேர்த்து என்ன ஆக போகுதுங்க? என் எனக்கு கிடைத்த மனைவி போல இந்த உலகத்தை யாருக்கு கிடைக்குமான்னு தெரியாது. எனக்கு ரெண்டு பெண் குழந்தை, ரெண்டு பேருக்கு வீடு கட்டி கொடுத்தாச்சு. அடுத்து கல்யாணம் பண்ண வேண்டியது. லயோலா காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போட்டு பாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டோம்னா இந்த வர்ற பொருளீட்டக்கூடியதை பெருமாள் சொன்ன குளத்தில் இருந்தேன் கிணத்தில் இருந்தேங்கிறார். நான் எங்க இருக்கிறேன் தெரியுங்களா? சன்மார்க்க சபைகளுக்கும் தர்மசாலைகள் விருத்திக்காக இருக்கிறேன், கொடுக்கிறேன். பெருமான் சொல்லலாம், எறிகிறேன்னு சொல்லலாம். நான் ஏன் மனஞ்சா கொடுக்குறேன்? அவர் தர்றாரு, தந்தா செய்கிறேன், தராட்டினா செய்யப்படுறது. பணப்பற்று கிடையாது. என்னை விட என் மனைவி ஆயிரம் மடங்கு உயர்ந்தவள். என்ன காரணம் என்றால் பணம் சேர்ப்பதில்லை. இந்த வாரம் எந்த சபைக்கு செய்தோம், இன்று யாருக்கு உதவி செய்தோம், குறைந்தது மாதத்துக்கு ஒரு ஐந்து தர்மசாலைக்காவது பாத்திரம் வாங்கி தரணுங்கிறாங்க.
எங்கு சென்றாலும் ஆடை தானம் அன்னதானம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் நூத்தி பதினாலு தர்மசாலைக்கு பாத்திரங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். அங்கப்பன் ஐயாவுக்கு தெரியும், ஐயாவுக்கு தெரியும். நாங்க விளம்பரப்படுத்திக்கொள்ள அவர் தான் நீங்க சொல்றதெல்லாம் செய்ய விளம்பரப்படுத்த மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவாரு சத்தியமூர்த்தி ஐயா. இருந்தாலும் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால் பெருமைக்காக இல்லை, பெருமானுடைய கொள்கை உலகமெல்லாம் பரவ வேண்டும். இப்போது என் மனைவி கேட்டாங்க, ஏன் அந்த பாத்திரம் அங்க வெளியில வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, சமயக்கூடம் தனியாக இல்லையா?
உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க.
தர்மசாலை ஏன் இங்க வெளியில இருக்கு, நிறைய கூட்டம் வந்தா உள்ளுக்குள்ள சமைப்பாங்களா வெளியில சமைப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் எனக்கு என் மனைவிக்கு இருக்கு. ஆனா இந்த தர்மசாலைக்கு அவங்க கேட்டுதான் செய்யணும் அவசியம் இல்லை. அவங்க விரும்பினால் அதற்கு வேண்டிய பாத்திரங்களையும் பெரிய அடுப்புகளையும் வாங்கி தர நாங்க தயாரா இருக்கிறோம் என்று கூறி சொல்லுங்க சொல்லுங்க.
அதுல ஒரே ஒரு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வேண்டுகோளுங்கய்யா. இங்க நல்லா கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க சகோதரி, இங்க வெளியில வச்சு பண்றாங்கன்ட்டு. இப்போ தர்மசாலை பணிக்காகவே இங்க ஒரு ரெண்டரை சென்ட் இடத்த வாங்கி அதுல பண்றதுக்கான அந்த முயற்சியில இருக்கிறாங்க.
ம்
அதுல உங்களுடைய பேர் உதவி இருந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப எளிதா இருக்கும்.
அதான் அந்த பெரிய பெரிய பாத்திரங்கள் இப்ப என்ன வாடகைக்கு எடுத்திருப்பாங்கன்னு
இல்ல பாத்திரம் இந்த இடம் வாங்குறதுக்கான உதவி.
இடம் வாங்குறதுக்காக என்ன காரணம் என்றால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நீங்க தலைமை சங்கத்துல மாநில துணைத் தலைவராக இருக்கீங்க, ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவராக இருக்கீங்க. ஒவ்வொரு த தர்ம ஞான சபை வர்றதுக்காக முதல்ல அடியன் பதவியேற்ற பிறகு நூற்றுக்கான சபை வரணும்னு பா பாடுபட்டு செஞ்சோம். ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட சபைகள் செய்தோம். அதுக்கப்புறம் தீர்மானம் போட்டு தர்மசாலை கொண்டு வரலாம்னு கொண்டு வந்துட்டோம். ஆனா தர்மசாலைக்கு ஏன்னா இடம் நிறைய கேட்டு எங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. இப்போ கூட நாமக்கல் ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கு, கிட்ட ஒரு பதிமூணு பதினாலு அப்ளிகேஷன் இடம் வாங்கி கொடுங்க, நான் உடல் உழைப்பு தரேங்கிறாங்க. ஆனா அந்த இதுல தீர்மானத்தை
அது ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, வலியுறுத்தி சொல்றதுக்காக த- மன்னிக்கணும்.
ஆ
மற்ற சபைகளை காட்டிலும் இதுல வள்ளல் பெருமான் தன்னுடைய பிஞ்சு கால்களால் நடந்த இடம் இது. வள்ளலார் தாயார் சின்னம்மையார் இடம். அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்றதுக்காக என்னுடைய பரிந்துரையை நான் வந்து உங்களுக்கு வைக்கிறேன்.
ஓகே, வடலூருக்கு சமமான இடம்.
அது அது மற்ற இடத்த நீங்க அந்த சிந்தனைக்கும் இதுக்கும் வராம இதுக்கு ஒரு நிறைவான ஒரு முடிவுக்கு நீங்க வரணும்ன்றது உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டுக்கொள்றோம்.
இது ரெண்டரை சைடு இடம் இருக்குதா?
ஆஹ் ரெண்டரை சென்ட் இடத்துக்கு எல்லாம் பேசிட்டாங்க, கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் பணம் போடணும். அது நீங்க நேரடியா நிர்வாகிகளோட பேசுங்க, பேசி நீங்க சொன்னீங்கன்னா சார்.
ஆனா அடுத்த பக்கத்துல இருக்குங்களா? ஓஹோ. ம்
கலந்து பேசு.
கலந்து எப்படி என்ன செய்யலான்ட்டு தலைமை சங்கத்துல கலந்து கண்டிப்பா கலந்துட்டு ஐயா பொருளாளர் ஐயா வெற்றிவேல் வெற்றிவேல் ஐயா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஐயா ஐயா ரவி கோளாறு ஐயா, எங்க எங்க மேடைக்கு வரோம் ஐயா.
இது இந்த நம்ம தலைமை சங்கம் பொருளாளர் இதெல்லாம் ஐயா சொல்றாரு, இது ஒரு பேருக்கு தான், அவரு தான் முடிவு எடுக்கணும்.
ரவிக்குமார் ஐயா,
இங்க தலைமை சங்கமும் அருள் நாகலிங்கம் தான், பொருளாளரும் அருள் நாகலிங்கம் தான், துணைத் தலைவரும் அருள் நாகலிங்கம் தான். அதனால நீங்க வந்து இங்க அறிவிச்சீங்கன்னா எல்லாரும் கரகோஷத்தோட நாங்க மர மனமகிழ்ச்சியோட செல்லுவோம்.
ஐயா, ஐயா ஐயா ரவி ரவி ஐயாவை எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்கிறோம்.
நன்றியா ரவி.
ரவி ரவி தோழர் ரவி ஐயா அவர்கள். ரவி
சாது சாது சந்தானம்
ரவி ரவி தோழர் ரவி ஐயா.
ஆ சரி, நான் சொல்றேன்.
கலந்து பேசி நல்ல முடிவாக அறிவிக்கப்படும், கண்டிப்பாக செய்யப்படும். என்ன செய்யறது செஞ்சுக்கணும். ரைட்டுங்களா? இது செய்யறது ஒரு பாக்கியம், கண்டிப்பா செய்யப்படும். என்ன செய்யலாங்கிறத முடிவு பண்ணி அறிவிக்கப்படும்.
ஐயா ஐயா நம்ம ஐயா ஏதோ அந்த அது சம்பந்தப்பட்ட ஒரு
ஆஹ் வரமா என்ன நண்பர் சொல்லுங்க.
பரமதயாள்.
ஆஹ்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானது பாட்டியார் வீட்டுடைய குடும்ப நிகழ்வாக நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற நமது மாநில தலைவர் ஐயா அவர்களுக்கும் அவரது துணைவியார் மற்றும் மேடையில் இருக்க எல்லாருக்கும் முதல்ல வந்துடும். விருது வாங்க வந்திருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து அருள் உள்ளங்களுக்கும் நன்றிங்க ஐயா. இந்த இல்லம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. வள்ளலார் பிறந்து இருநூத்தி ரெண்டாவது ஆண்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இங்க சாமி வந்தார். ஓராண்டுகள் மட்டும்தான் இங்க தங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கிருந்து வந்து சென்னை ஏழு கிணறு பகுதிக்கு போயிட்டாங்க. ஏறக்குறைய நூத்தி நாற்பது ஆண்டுகள் இடைவெளியில மூன்று தலைமுறைகள் இந்த இல்லம் மாறி மாறி வந்துச்சு. யாரோ வீடு வாங்குவாங்க, விற்பாங்க. ஏன்னா யாரும் இங்க வாழ முடியாது. இது ஏன்னு கேட்டீங்கன்னா அது அருள் பொருந்திய இல்லம். அதாவது இயேசு கிறிஸ்துக்கு எப்படி ஒரு மேரி மாதா ஒரு சிறப்பாக இன்னைக்கு ஆசியில வந்து ரொம்ப சிறப்பாக அவங்களை மேரி மாதாவை வழிபாடு பண்றாங்களோ அதே மாதிரி நம்முடைய சின்னம்மையார நாம வந்து பெரிய ஒரு தாயாரா பெருந்தாயாரா நம்ம வழிபாடு பண்றோம். அந்த வகையில இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் இங்க இருக்கிற இந்த இந்த போட்டிருக்காங்களே இந்த குடிசை இல்லைங்களா, இந்த இடத்த தான் அதாவது பெரம்பூர் பேரக்ஸ் பகுதியை சேர்ந்த அறிவுக்கரசு என்ற ஒரு அரங்கத்தரசு என்ற ஒரு ஐயா வந்து இருபத்தி எட்டு சென்ட்டுங்கய்யா. இந்த பகுதி வந்து இருபத்தி எட்டு சென்ட். இந்த இருபத்தி எட்டு சென்ட்டை வெறும் எழுநூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எழுநூறு ரூபாய்க்கு வாங்கி இந்த இல்லத்தை வந்து வள்ளலார் பேர்லயே பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ஏறக்குறைய பல்வேறு சென்னையை சுற்றி திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதியை சேர்ந்த அருளாளர்கள்லாம் இந்த பரிபாலனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த இல்லத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற நம்ம ஈரோடு ஐயா அவர்கள் மற்றும் தொண்டரகுல பெருமாள் ஐயா அவருடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல இது ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பன்னிரெண்டாவது ஆண்டு ஆரம்ப விழா.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பக்கத்துல ஒரு ஆயிரம் ஐயா எங்களுடைய மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இங்க இடம் வாங்கியிருக்காங்க. ரெண்டரை சென்ட் இடம் பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு அதை ஒப்பந்தம் போட்டு முடிச்சிருக்காங்க ஐயா. அட்வான்ஸ் மட்டும் கூட்டிட்டாங்க. இதோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க பாருங்க, இந்த மழை நாட்கள்ல ஏறக்குறைய கொரோனா காலங்கள்ல ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த சுத்திக்குள்ள ஏழு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு சாப்பாடு தராங்க. டெய்லி ஆயிரம் பேருக்கு கஞ்சி கொடுக்குறாங்க ஐயா. இருநூறு பேருக்கு மதிய உணவு கொடுக்குறாங்க. அப்ப இந்த இந்த அடுப்புல வச்சு நமக்கு சமைக்கிறது ரொம்ப அசௌகரியமா இருக்குது. ஏறக்குறைய ஸ்டீம் நவீன அந்த சமையல் பண்ணணுங்கிற எண்ணத்தின் அடிப்படையில தான் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு இந்த பக்கத்துல இருக்கிற இந்த இடம் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஒப்பந்தம் போட்டாங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால அவங்கவுங்களுடைய மனசுல யார் மனசுல இரக்கம் அதை பாகம் செய்து கொள்ள வேண்டியது தானே தர்மசாலை சொல்லியிருக்காரு. அதனால இதுல நல்லுள்ளம் கொண்ட அருளாளர்கள் இந்த இடத்தை வந்து முழுமையா வாங்கி இந்த இடத்த வந்து ஒரு பெரிய ஷெட்டு போடணும். ஏன்னா இப்ப துணி பந்தல் போட்டு தான் பண்றோம். மழை நாட்களிலையும் பேரிடர் காலங்களிலையும் இங்க இங்க இந்த உள்ள பழைய ஏற்காடு உங்களுக்கு தெரியும், கடல் பகுதி. அந்த பகுதியில இருக்கிற மக்கள்லாம் வந்து உணவுக்கெல்லாம் இங்கதான் வந்து உணவு எல்லாருக்கும் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது இந்த பேரிடர் காலங்கள்லையும் மழை நாட்களில் நமக்கு வந்து ஷெட்டு தேவைப்படுது, நிரந்தரமான கட்டிடமும் தேவைப்படுது. அதுக்காக இந்த தேவையை வந்து வலியுறுத்தி நமது ரவி ஐயா சார்பாக நமது மாநில தலைவர்கிட்ட இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கின்றேன். நம்ம செந்தரி ஐயா தண்டபாணி அவர்கள் சொன்ன மாதிரி பொதுவான விதியா இருந்தா கூட சிறப்பு விதியாக இதை மாற்றி அவங்க எடுத்துக்கிற முடிவுப்படி சமையல் பாத்திரம் வாங்கி தரன்றாங்க, அடுப்பு வாங்கி தராங்க. அதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறதுனால இடத்துக்கான ஒரு மாநிலத்தினுடைய பங்களிப்பா ஒரு நிதியை கொடுத்தால் நலமாக இருக்கின்ற ஒரு பெருவிண்ணப்பத்தை தலைவர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் விண்ணப்பித்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, நன்றிங்க ஐயா.
இது தலைமை சங்கத்துக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு என்றுதான் நான் கருதுகிறேன். புண்ணியத்தில் பாகம் செய்து கொள்ள வடலூர் தலைமை சங்கமும் இதில் இருக்கிறது. நான் ஐம்பதாயிரம் கொடுக்கலாமா சங்கரின்னு கேட்டேன். எங்க வீட்டு அம்மா ஒன் லேக் கொடுக்கலான்ட்டாங்க. சத்தியம் ஐயாட்ட கேட்டேன், பொருளாதாரத்தை ஒரு ஒப்புதல் வாங்கிக்கணும்னு மாநில முதல் முதலா பொது பொறுப்பேற்றிருக்காரு. ஆமா, மாநில பொருளாளராக அங்கப்பன் ஐயா வந்துள்ளார். ஒரு லட்ச ரூபாய் தலைமை சங்கம் சார்பாக வழங்கப்படுங்கிற நல்ல செய்தியும் கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக உரைநடை தலைமை சங்கம் சார்பாக மலிவு விலையில் நூறு ரூபாய்க்கு வெளியிட்டோம். திரும்பவும் ஒரு ரெண்டாயிரம் புத்தகம் வாங்க ஐயா. வணக்கம்.
குமரேசன் ஐயா.
ஐயா, நம்ம தலைவர் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் வந்து இந்த கட்டிட நிதியா தரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் கரங்களை தட்டி ஐயாவுடைய அந்த சொல்ல நம்ம அங்கீகரிப்போம். அடுத்தாக நெசப்பாக்கத்தை சேர்ந்த ஒரு ஐயா வந்திருக்காங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. நான் இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ ஐயாவுடைய வேண்டுகோள் வந்து அவர்கிட்ட வந்துட்டாங்க. இப்போ ஐயாவும் செய்வார். என்னால் இயன்ற ஒரு தொகை ஒரு லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு இறைவன் எனக்கு வந்து கூட்டி கொடுத்துருக்காரு. நன்றி, வணக்கம்.
இங்க ஒரு ஐயா பத்தாயிரம் கொடுத்து பிள்ளையார் சொல்லி போட்டாரு எக்ஸ்ட்ரானு
கொளப்பாக்கம் பாஸ்கர் ஐயா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதா அறிவிச்சிருக்கிறார்.
துவக்கி வச்சுட்டாரு முதல் தொகையா கைராசி சொல்லுவாங்க.
ஐயா கிட்ட கொடுத்துட்டீங்களா?
மாநில பொருளாளர் திரு அங்கப்பண்ணையா அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் நமது நிதியாக தரேன்னு சொல்லிட்டு அறிவித்திருக்கிறார் தலைமை கழக தலைமை சங்கத்தின் சார்பாக.
ரவி ஐயா கிட்ட.
ஒண்ணு பத்து ஆச்சு தலைமை சங்கம் தருவா. ஓகே ஐயா.
ஐயா, என் பேர் பிருத்திவிராஜன். என் சார்பா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஐயா.
பிருத்திவிராஜ் ஐயா,
ஐயா ராஜேந்திரன் ஐயா, அதெல்லாம் கொஞ்சம் எழுதி வைங்க.
பிருத்திவிராஜ் ஐயா ஐயா ஐந்தாயிரத்தி ஒரு ரூபா தராங்க.
அவர்கிட்ட ஒரு லிஸ்ட் கொடுத்துருங்க, அப்புறம் படிச்சிடலாம்.
ரவி ரவி ஐயா வாங்க.
நான் முடிச்சிடறேன் அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு.
ஐயா இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ரவி ஐயா மேல வாங்க. ஐயா வந்து ஐயா நம்ம வடலூர் தலைமைச் சங்கத்தின் சார்பா ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதா ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நெசப்பாக்கத்துல வந்து நம்ம குமரேசன் ஐயா வந்து அவர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் கொளப்பாக்கம் பாஸ்கரன் ஐயா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதா இப்ப இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஐயா ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அவங்க பேரை மட்டும் எழுதி வச்சுக்கின்னா அவங்க நம்பர் வாங்கிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ, இவர் இவர் வர்றாரு.
அங்கப்பன்
பத்து
சரி, நீங்க ஐயா கிட்ட நேரம்
மாநில பொருளாளர் அங்கப்பன் பத்தாயிரம் ரூபாய்.
ஒரு லிஸ்ட் போட்டு எழுதி அவங்க அவங்க பேரை படிச்சிடலாம்.
ஆஹா, பெருமானுடைய அருளாட்சியை பாத்தீங்களா?
ஐயா ஆ, ஐ-
அற்புதம் அற்புதமே அருள் அற்புதங்களை ஆள்.
ஐயா ஒண்ணு இல்ல, இப்ப இவங்க எல்லாம் வந்து நான் லிஸ்ட் வாங்கிக்கிறேன், நம்ம விருது கொடுக்குறோம்ல, அப்போ நம்ம வந்து அறிவிச்சுக்கலாம்.
ஆ
அறிவிச்சுக்கலாம்.
இப்ப பேசுறது தடை இல்லாம வந்து
சரி
சரி, கொடு கொடுக்கறவங்க எல்லாம் அப்படி அப்படியே அந்த லிஸ்ட் கொடுத்துருங்க.
ஐயா கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. மதியம் வந்து விருது கொடுக்கும் பொழுது அந்த பட்டியல் ஐயா ரவி ஐயா, ரவி ஐயா ஒரு உங்க பொருளாளர் யாரா இருந்தா எழுதிக்கிங்க. ஆஹ் ரெண்டு மணிக்கு அறிவிச்சிருங்க.
ஆ, அறிவிச்சுக்கிறேன்.
ஆஹ் கீழே பெயர் கொடுக்குறவங்க கொடுத்துருங்க. ரெண்டு மணிக்கு விருதுகள் வழங்கும் போது அதை சொல்லி படிச்சிடறோம்.
ஆமாய்யா.
அருட்பெருஞ்சோதி. நாங்க திருவொற்றியூர் சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை சார்பாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் வழங்குவோம்.
அதான் இங்க விவரமா எழுதி கொடுத்துருங்க.
ஐயா புனித ஐயா கிட்ட எல்லாம் லிஸ்ட் கொடுத்துருங்க, அவர் எழுதிட்டு இருக்காரு.
ஆஹ் லிஸ்ட் கொடுத்துருங்க.
அவரு கீழே வருவாரு.
நீங்க நன்கொடை கொடுக்கக்கூடியவர்கள் புனிதன் ஐயாட்ட பெயர் பட்டியல் கொடுங்க. ரெண்டு மணிக்கு விவரமா அறிவிப்பாங்க, யார் யார் என்ன தர்றாங்கிறத அதை அறிவிச்சிருவாங்க. அடுத்ததாக முக்கியமான சப்ஜெக்ட் அப்படியே இருக்கிறத காவல் பண்ணிக்கங்க.
ஐயா ஐயா பேர் எழுதி
ஐயா புனிதன் ஐயா உட்காந்துக்குங்க, ஒரு சேர்ல உட்காந்துக்குங்க. ஐயா உட்காந்துங்க புனிதன் ஐயா.
அங்க சொல்லு
சொல்றோம், அறிவிக்கிறேன்.
ஐயா அறிவிச்ச உடனே அது வாட்டி தானா வந்து போயிட்டு.
பெருமாள் தர்றாரு.
சரி வாங்க.
முதல் முதல் முதலாக குப்புசாமி ஐயா தான் கொடுத்து துவக்கி வச்சிருக்காங்களா, சந்தோஷமா சொல்றாங்க ஆனந்தம் காலையிலேயே.
குப்புசாமி சித்தூர் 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 குப்புசாமி.
உம் அடுத்ததாக கொஞ்சம் எல்லாம் கவனம் எடுத்துங்க. திரும்பவும் உரைநடை பகுதி ரெண்டாயிரம் நூல் பிரிண்ட் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். மலிவு விலையில நூறு ரூபாய்க்கு. இந்த முறை என்ன செய்யறோம்னா சங்கத்து சார்பா கொடுக்கல. என்ன காரணம், ஏற்கனவே சங்கத்துல கொடுத்தாச்சு. இப்ப தனி மனிதன் சன்மார்க்க அன்பருக்கு நேரடியாக போக செல்ல வேண்டும். நீங்க உங்க மாவட்டத்துல மூலமா கொடுத்துட்டீங்க, எங்களுக்கெல்லாம் வந்து பலர் சேரலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுதுறதுனால சில பேர் மாற்று சங்கத்திலையும் இருப்பாங்க, சங்கத்துக்கு வேண்டாத படாமலே இருப்பாங்க, ஒரு மா மனமாற்றம் இருக்குன்னு செய்யும், சங்கடப்பட்டு இருப்பாங்க.
இங்க வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் சங்கடப்பட்டு இருப்பாங்க.
அதனால நேரடியாக நான் சொ சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்க பணத்தை கட்டிட்டீங்கன்னாக்கா விரைவில் ஒரு மாத காலத்துள் பிரிண்ட் செய்யப்பட்டு உங்க இல்லம் தேடி வரும். கொரியர் சார்ஜ் உள்பட நூறு ரூபா உரைநடை பகுதி, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் உங்க வீடு தேடி வந்துடும் உரைநடை நூல். அடுத்ததாக வள்ளலாருடைய கடிதம் வெளியிடப்பட்டுள்ளது. முறையாக இந்த இடத்துல வெளியிடலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம், முடியல. திரும்ப அதுக்கு நிகழ்ச்சி வைத்து அதுவும் அகவல் வழிபாடு நூலும் போட்டிருக்கோம். பெரிய நூலும் படிக்கிற மாதிரி பெரிய எழுத்துல விளக்கமாக போட்டிருக்கிறோம். அந்த நூலும் பிரிண்ட்ல இருக்கு. இன்னும் ஒரு ஒரு பத்து நாள்ல அதுவும் பிரிண்ட் ஆகி வந்துடும். அது எல்லா மாவட்ட தலைவர்களுக்கும் அவங்க கேட்டிருக்காங்க, ஐநூறு ஆயிரம்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து சேரும் என்பதை நல்ல தகவலையும் இங்கே சொல்லுகிறேன். அடுத்ததாக நீங்க எல்லாம் செய்ய வேண்டியது, அம்மா மணியரசி அம்மாலாம் நீங்கெல்லாம் இப்ப ஒரு அம்மா மகளிர் அம்மாலாம் சேர்ந்து ஒரு பிரேயர் பண்ண வேண்டியிருக்கு. மாநில அளவில் மிக பிரம்மாண்டமாக எங்கு பார்த்தாலும் பசி, வன்பிணி, நோய் இதனால அவதிப்பட்டு இருக்காங்க. நாமெல்லாம் இங்க நிம்மதியா விதவிதமா சாப்பிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல சென்னையில இன்னைக்கு காலையில எனக்கு முன்னாடி ஒருத்தர் சாப்பிட்றார், ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றார், வெஜ் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சாப்பிட்றாரு. அதுக்கு என்னென்னமோ சைடு நிறைய ஐட்டங்களை வச்சு ஒரு நபர் ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சாப்பிட்றாரு. ரெண்டு மூணு ஐட்டம் வாங்கி வச்சுக்கிட்டார். எனக்கு பிரமிப்பா இருந்துச்சு. நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன், ஒரு தோசை சாப்பிட்டேன், அதுக்கு மேல இறங்கலை. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமா ஹமாஸ் போர், இப்படி போர்ல வீடு இருந்து பசியோட லட்சக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் பொழுது சாப்பிட வரல.
இஸ்ரேல் தன்னுடைய நாட்டு மக்கள் பசியினால கொடுக்கக்கூடிய ஐநா சபை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வாங்குறதுக்காக போகும் பொழுது கூட்ட நெரிசல்ல கட்டுப்படுத்த முடியாம அங்க உள்ள காவலர் அடிதடி நடத்துறாங்க, சுட்டுக் கொல்றாங்க. அவ்வளவு கொடுமையான காலகட்டத்துல இருக்கிறோம். எவ்வளவு வேதனையா இருக்கு பாருங்க. இன்னைக்கு விதவிதமா நம்ம சாப்பிடுறோம். ஆனால் அயல் நாட்டுல அப்படி இல்லை. பல நாட்டுல சண்டை சச்சரவு வம்பு வழக்கு, வேளாண்மையில விஞ்ஞான வளம் வளர்ந்தோம். ஆனா பசி இருந்துகிட்டே இருக்கு. பெருமான் இந்த பசிப்பிணியை தான் போக்கணும், அப்பதான் ஜீவகாருண்யம் இருந்தாதான் பேரும்பை வீட்டின் கடவுள் அருளை கிடைக்கும், அங்கதான் சாவி இருக்குன்னு சொல்றாரு. நம்ம என்ன செய்யறோம்? கடமைக்கு செய்யறோம். அப்படி செய்யக்கூடாது. ஆத்மார்த்தமாக உள்ளன்போட வரக்கூடியவங்கள்ட்ட இன்முகத்தோட அந்த அன்னம்பாளிப்பை செய்யணும். பசியோட உள்ள ஏழைகளுக்கு இல்லம் தேடி சென்று கொடுக்கணும். வர முடியாதவர்களுக்கு என்ன செய்ய முடியும்? வந்து சாப்பிடக்கூடியவர்களுக்கு கஞ்சி கொடுத்துறீங்க, சாப்பாடு கொடுத்துறீங்க. ஒரு பா வயசான பாட்டி கிராமத்துல இருக்குன்னா அது யாரு கொடுப்பா சாப்பாடு? இப்ப சன்மார்க்கிகள் தான் கொடுக்கணும். வேற யாருக்கு? நம்ம அதுதான் நியமனம் பண்ணிருக்காங்க பெருமான். நம்ம தேர்ந்தெடுத்தது எதுக்காக? ஜீவகாருண்யம் செய்யறதுக்காக தான், பணத்தை சேர்ப்பதற்காக அல்ல, மாட மாளிகை வசிக்கிறதுக்காக அல்ல. நம்மளை தேர்ந்தெடுத்தது பெருமான் ஜீவகாருண்யம் செய்வதற்கு தான். உலகத்துல உயிர் துன்பப்படுது, அதுக்கு நீ உழைப்பா, நீ அதை பொறுப்பேற்றுக்க அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு சக்தியை தர்றார். அந்த சக்தி உணர்ந்து நம்மளால முடிஞ்சத ஒருவேளை சாப்பாடையாவது இல்லம் தேடி சென்று கொடுக்க ஒரு உறுதி எடுத்துக்கொள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி.
பசியோட.